Hi, hello, welcome to VM lifestyle channel. Aruna sister வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ராஜி அக்கா வாங்க அக்கா. ஹாய் விஜி, ஹாய் அக்கா. பவித்ரா அக்கா, பவித்ரா இல்லை ராஜி அக்கா தான். பவித்ரா வந்து உங்கள் பொண்ணு பேர். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? வந்து சொதி குழம்பு. ஹாய், how are யூடா? ஃபைன் அக்கா. அக்கா நீங்கள் பேசுகிறது சூப்பராக இருக்கும், உங்கள் வீடியோஸும் சூப்பராக இருக்குது. அருணா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ராஜி அக்கா என்ன சாப்பிட்டீங்க? ஏன்க்கா சிரிக்கிறீங்க? நீங்கள் அழகா வாச்சலம் வாக்குட்டி அப்படின்னு சொல்றதெல்லாம் சூப்பராக இருக்குக்கா. Heart thank you, I love யூக்கா. இல்லை இனிதான் சிஸ்டர். ஏன் இன்னும் சாப்பிடல? மணிதான் 2 ஆயிட்டே. என்னது பேசுறது நல்லா இருக்கா? ஐயா சத்தியமா நல்லா இருக்குக்கா. ராஜிக்கா நீங்கள் பேசுறது வந்து அந்த க்யூட்டாக தங்கப்பிள்ளை செல்லம் அப்படின்னு சொல்கிறது, க்யூட் க்யூட்டாக சொல்கிறது அழகாக இருக்குது. ப்ளீஸ் ஒன்று படிக்கிற அளவுக்கு உனக்கு குழந்தை இருக்கா? நீயும் குழந்தை அப்படின்னு நினச்சிட்டு இருந்த இவ்வளோ நாளா. ஐயோ எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, 11th standard படிக்கிறா. நான் என்னைய பார்த்தா குழந்தை மாதிரியா இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டுருவீங்க, நீ குழந்தையம்மா பீப்பா மாதிரி இருக்க அப்படிம்பீங்க. சாம்பார் முருங்கைக்காய் சாம்பார் சோறு. வா சூப்பர் அக்கா. இன்னைக்கு எங்கள் வீட்டில் சொதி குழம்பு. நீங்கள் உங்கள் அளவுக்குலாம் நான்லாம் பேச மாட்டேன். ஐயோ நீங்களாம், நீங்கள் அன்பு சிஸ்டர், கோமதி அக்கா, சங்கரி அக்கா, மலர் எல்லாருமே சூப்பராக பேசுகிறீங்க. பட் நான்லாம் வந்து அவ்வளோ தூரம் சூப்பர்லாம் கிடையாது, சுமாராக வாசிப்பேன் அவ்வளோதான். உண்மையை ஒத்துக்கணும்ல, யார் சொன்னாலும் ஒத்துக்கணும்ல.
என்னது பீப்பாவா? அப்படின்னா பாப்பா இல்லையா? என்ன விஜிமா? நான்லாம் பாப்பாலாம் கிடையாது. நான் வந்து அன்பக்கா பார்த்துருக்கீங்களா? டிட்டோ அன்புக்கா மாதிரி தான் இருப்பேன். கொஞ்சம் ஃபேஸ் மட்டும்தான் வேற. ஹைட்டு வந்து அக்கா ஹைட்டு தான், நான் வெயிட் அதே மாதிரி தான் வெயிட்டாக தான் இருப்பேன். ஸோ அதனால் நீங்கள் எனக்கு குழந்தைன்னு நினைக்காதீங்க. நீ தமிழ் படிக்கிற அழகு அக்கா. நல்ல வேளை இப்போ சொன்னீங்க, என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்து சொல்லலை. சொன்னீங்கன்னா எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க என்னைய. ரித்தேஷ் ஹாய் டா Vijay, hi, how are you? எப்படி இருக்கீங்க? என்ன ரொம்ப நாள் ஆளை காணும். ஓகே செல்லக்குட்டி, கொஞ்சம் வேலை இருக்கிறது, பிறகு பார்க்கலாம். I love you செல்லம். I love you டூக்கா. சாப்பிட்டீங்களாக்கா? ரித்தேஷ் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ஃபைண்டா, துபாய் தான் இருக்கிறேன். ஓகே ஓகே. தனுஷ்பாண்டி வாங்க, தனுஷ்பாண்டி தம்பி வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பவித்ரா சிஸ்டர் ஹார்ட்டு அவார்டு. Thank you. என்ன பண்ணுறீங்க? இந்த லைவ் சாட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒர்க் பிஸிடா அதான். ஓ ஓகே ஓகே. மைக்கேல் தம்பி வாங்க. இனிய மதிய வணக்கம் விஜய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எஸ் சாப்பிட்டாச்சு. கவி ஹாய் ஆல் அப்படிங்கிறாங்க. How are you? சாப்பிட்டீங்களா இல்லையா? நமக்கு எப்போவுமே சோறு தான் முக்கியம். சாப்பிட்டு தான் லைவே போடுவேன். தெண்டலை தேடியது ஒரு காதலுக்கு இசை போட்டு ஆடியது ஒரு குறிஞ்சி மலர் தேவதை கடல் கடந்து நீராடாக ஓடி ஓடி வந்தோமே விஜய் சிஸ்டர். Thank you. சாப்பிட்டாச்சாடா விஜி? எஸ், நமக்கு சோறு தான் முக்கியம். எப்பவுமே நான் சாப்பிட்டு தான் லைவ் போடுவேன். சாப்பிடாம லைவ் போட பழக்கம் எனக்கு கிடையாது. Vijay sister heart thank you தம்பி, I love you. I am fine. Kavi, நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ரித்திஷ் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? மருமகன் என்ன பண்ணுறான் சிஸ்டர்? மருமகள் கேட்டாதா சொல்லுங்க சிஸ்டர். கண்டிப்பாக. எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், 11th படிக்கிறாங்க. சரிங்க. My wife பார்க்கணுன்னு ஃப்ரீ டைம் வரீங்க. Bye tata. Okay bye Dhanush Pandi, thank you லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. ஆல் இன் ஆல் அழகுராணி. ஓ ஆல் இன் ஆல் அழகுராணி வாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க? உங்க பேர் என்ன?
நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்ன? சாப்பிட்டீங்களா? மைக்கேல் தம்பி சாப்பிட்டாச்சா? தனுஷ் தம்பி, ரித்தீஷ் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஹலோ அக்கா, என்னை தெரியலையா? விவசாயி ரகுபதி. ஓ, ரகுபதியா? பூவுக்கும் பூசூட என்னிடம் பட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு பொழுதிலும் உன்னை தேன் விட்டு பாதுகாத்திருக்க கண் பாசத்தின் கூட்டு பறவை தானே மருமகளே. விஜி சிஸ்டர் கவிதை எடுத்து விடுங்க இந்த கவிதையே. ஓ சூப்பர் தம்பி, ஓகே நான் சொல்லிடுறேன். ரகுபதி வாங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. கோல்டண்ணா வாங்கண்ணா, சாப்பிட்டீங்களா? 15 like target. No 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 no, நான் அந்த டார்கெட்டுக்கே வரல, எனக்கு 15ஏ வராது. கண்ணண்ணா வாங்க, ஓய் வாங்க வாங்க. இனிய மதியம் வணக்கம் கோல்டு ப்ரோ, அன்புடன் அழைக்கிறோம் வாருங்கள் bro. Like done, thank you. அக்கா மும்தாஜ் வாங்க, வணக்கம். தங்கராசுரே மும்தாஜ் வாங்க, நல்லா இருக்கீங்களா? அன்பு அக்கா நேற்று என் பாட்டை கேட்டிங்களா? டார்கெட்டா? நாங்க ரெடி அக்கா. நான் ரெடி இல்லை அக்கா, நீங்க வேற என்னைய வச்சு. விஜய் சிஸ்டர் வணக்கம் அக்கா, என் பாட்டு எப்படி இருந்துச்சு? மனிதன் அறிவோம் தம்ஸ் அப், thank you. என்ன மைக்கேல், இனிய மதிய வணக்கம், உங்கள் வரவேற்கும் மிக்க நன்றி. வாங்க எங்க வீட்டுக்கு சாப்பிட்டுட்டு போகலாம். என்ன சாப்பாடுனா எங்களை பார்த்தீங்களா? இனிய மதிய வணக்கம் வனிதாக்கா, அன்புடன் அழைக்கிறோம் வாருங்கள் வனிதாக்கா. என்ன துளி இருக்க? நான் யார், நான் யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? அன்பு வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க அக்கா. அன்பு அக்கா, நான் ஒன்று கேட்டேன். கண்ணண்ணா மேல ராஜி அக்கா ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க, அதை போய் பார்த்துட்டு வாங்க. கோல்டனா நீங்களும் போய் பாருங்க. என்ன சமையல்? இன்னைக்கு என்ன? சொதி குழம்பு எங்க வீட்டில். உங்க வீட்டில் தான் தாராளமான சாப்பாடு, தாராளமான சாப்பாடு. என்ன அப்ப நானும் தரமாட்டேனா? அன்பு வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க கண்ணண்ணா. ரகுபதி அண்ணா இருக்கீங்களா? கண்ணண்ணா மேல கமெண்ட் பாத்தீங்களா? ராஜி அக்கா என்ன போட்டிருக்காங்க பாருங்க. உன் தமிழே, நீ வாசிக்கிற தமிழே அழகோ அழகு அப்படின்னு போட்டிருக்கிறாங்களே.
அக்கா, அன்பக்கா லைன்ல இருக்கீங்களா? ஒவ்வொரு துளியிலும் மெய் சிலிர்த்தது, கண்ணுக்குள் இசை போட்டு ஆடியது ஒரு தென்றல் நிலவு பூ காற்றுக்கு சிமிட்டு ஓட்டம் பிடிக்கும் கதிரவன் தோண்டியது இரவு பகல் ஆகியது பாசத்தின் மருமகளே. ஓ thank you. மருமகளுக்கு தான் கவிதை போட்டு இருக்கிறேன் சிஸ்டர், அனுப்பி விடுங்கள் சிஸ்டர். ஓகே கண்டிப்பா பார்த்தேன். அக்கா நீங்க இருக்கியக்கா, நான் உனக்கு ஒரு கவிதை சொல்லட்டுமாக்கா? நேற்று நான் சொன்ன கவிதையே இன்னைக்கு நான் சொல்லுவேன். அண்ணா அந்த கவிதையை சொல்லட்டுமா அக்காக்கு? கண்ணண்ணா கோல்டண்ணா இருக்கீங்களா? அந்த கவிதையை நான் அக்காக்கு சொல்லட்டுமா? திருநாளி ஒரு நாள் வரையும் சிஸ்டர், உங்க ஊருக்கு தாண்டி தான் எங்க ஊருக்கு போகணும், வருவேன். உங்க வீட்டுக்கு விருந்து சாப்பிடலாம் வாரேன் சிஸ்டர். கண்டிப்பாக. ரகுபதி தன்னா வாங்க, வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் எனது இனிய இனிய இல்லை இல்லை சுட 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 சூடான மத்தியான வணக்கம். அது என்ன சூடான? வெயில் தான் சுட்டரிக்கு, நீங்களுமா? இப்படிக்கு உங்கள் விவசாயி ரகுபதி யூடியூபர். வாங்கள். அப்பா தமிழ் சும்மா அழகா ஸ்வீட்டா சூப்பரா படிக்கிறீங்க சொல்லி இருக்கிறாங்க விஜய் சிஸ்டர். பார்த்தீங்களா? நல்லா சொல்லுங்க தம்பி. இருக்கேன் சொல்லு தாயே. இருக்கிறேன் சொல்லு சொல்லு, அதைத்தான் எதிர்பார்த்தேன். நேற்று சொன்ன கவிதை நான் அன்னைக்கும் சொல்லுவேன். ஹாய் ரகுபதி அப்படிங்காங்க. அன்பு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. கோல்டு அப்படின்னு யாரும் சிரிக்கக்கூடாது, யாரும் நான் சொன்ன கவிதை மறுபடியும் நான் சொல்லுவேன். அதுக்குள்ள 19 20 அண்ணா. அன்பு இல்லாம் சகோ இனிய மதிய வணக்கம். அவங்க சகோ இல்ல, சிஸ்டர் தான். தயவு செஞ்சு கேட்காத வனிதாக்கா, நேத்து சொன்ன கவிதையை பார்த்தால் சிரி சிரின்னு சிரித்து விடுவேன். அக்கா வனிதாக்கா மலர் புள்ள அப்படின்னு கேட்காங்க. தங்கராசு இனிய மதிய வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க ரகுபதி அண்ணா. எப்பம் இருப்ப இந்த வார்த்தையை சொன்னது அழகா படிக்கிற அவங்க முன்னால வாங்க. இனிய மதிய வணக்கம் மலர் புள்ள அக்கா, அன்புடன் அழைக்கிறோம் வாருங்கள் அக்கா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? மலர் இருக்கா? சிரிக்கிறாங்க. கண்ணன் வணக்கம். மலர் வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. கோல்டு அண்ணா. அன்பு அக்கா கண்ணண்ணனுக்கு வணக்கம் சொல்றாங்க. சரி அக்கா நான் கவிதையை சொல்லுங்க கேளுங்க என்ன. அந்த நாய் கவிதையை தான் நான் சொல்ல போறேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க. மறக்கா மறக்கா நான் சொல்ல மாட்டேன், ஒரு ஆட்டம் தான் சொல்வேன் சரியா? கண்ணன் சகோ இனிய மதிய வணக்கம். 16 என்னுடையது. கண்ணன் சகோ. ஓ ஓ 16 லைக் அண்ணா நீங்க போட்டீங்களா? Thank you Vijay sister, heart thank you, I love you தம்பி. நான் சொல்றேன், இருந்தாலும் நான் சொல்லுவேன், சொல்லியே ஆகுவேன்.
ஒரு தடவை கேட்கிற பெருசு, மறுக்கா மறுக்கா சொல்ல முடியாது. ஆனா நீங்க கேட்கணும். நேற்று நீங்க இல்ல இல்ல, நேற்று எவ்வளவு தூரம் நான் கத்திக்கிட்டு இருந்தேன் அன்பக்கா கோமதி அக்கான்னு. இன்னும் ஒரு கோமதி அக்கா வந்துட்டாங்கன்னா கரெக்டாயிரும். அவங்களுக்கும் சேர்ந்தாப்லேயே நான் சொல்லிடுவேன். மாறி மாறி சொல்ல வேண்டாம்ல. ஓ ஓ ரகுபதி thanks thumbs up அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாவா? சரி தம்பி ஓகேவா? கோல்டு லைக் தம்ஸ் அப் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ இதே கவிதையில இரு வாரேன். இல்ல கோமதி அக்கா வரட்டும். ரெண்டு பேர் வந்தால் தான் நான் சொன்னா அந்த நல்லா இருக்கும். இந்த ரெண்டு அக்காவுக்கு நான் சொல்ற கவிதை பிடிக்கும். சொல்லு கேட்குறேன். அக்கா ஃப்ரீயா இருக்குதானே இருக்கிறீங்க? மைக்கேல் சகோ இனிய மதியம் வணக்கம் அப்படிங்கிறாங்க. கோமதி அப்படின்னு ஸ்பீக்கர் போட்டு கூப்பிடுறாங்க. கோமதி அக்கா எங்க இருந்தாலும் என் லைவுக்கு வாங்க. மலர் எங்க போனாங்க? எனக்கு தெரிஞ்ச மலர் சைலண்ட் வாட்சரா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மலர் அப்பனா இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். கோமதி அக்கா வந்தாலும் இந்த லைவ் இந்த கவிதையை மறுபடியும் சொல்வேன். ஓகேவா? ஃப்ரீ தான். அப்ப நான் சொல்றேன். ஓகே தீனாண்ணா வாங்கண்ணா. 20 லைக்கு thank you. இதில் வந்து ஏறி இருக்க எல்லாம் பேரும் எங்கேயாவது ஓடி போயிடலாம். ஹலோ இருங்க, எல்லாரும் என் கவிதையை கேட்கணும். இந்த ஸ்கிப்பர் எங்கே கிடைக்கும்? ஸ்கிப்பர் அப்படின்னா தீனா இனிய மதிய வணக்கம் அனைவருக்கும் அப்படிங்க. விஜி இதுக்கு தான் 50 லைக் டன் என்று சொன்னேன். எனக்கு தெரியாது. தெரியாதா? 50 லைக் கன்ஃபார்மா வருமா? நமக்கு 25 தாண்டதே கஷ்டம். இன்னைக்கு என்னமோ அதிர்ஷ்டமா வந்துட்டு இருக்குது. நான் அதெல்லாம் வரலப்பா. எனக்கு டார்கெட் போட்டால் நான் ரொம்ப டென்ஷன் ஆயிருந்தேன், எமோஷனல் ஆயிருந்தேன். நான் இன்னும் லைக் போடவில்லை. அண்ணா எப்போ போடுவேன்? தீனா சகோ இனிய மதிய வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க ரகுபதி தம்பி. கண்ணா கொன்னு அப்படின்னு முறைக்கிறாங்க. நல்லாமா இருக்கீங்களா சிஸ்டர்? ஓ எஸ், சூப்பராக இருக்கிறேன். நான் பஸ்ஸில் படித்து உங்கள் ஊருக்கு போயிட்டு வாரேன் சிஸ்டர். ஒன்றும் முடியல. நீ கவிதை சொல்றது விஜய் சிஸ்டர். நான் சொல்லுவேன், எல்லாரும் கேட்கணும். அக்கா நான் சொல்லட்டுமா? ரெடியா இருக்கியா? நான் சொல்றேன்க்கா. அக்கா மியூட்ல எதுவும் போடல இல்ல? மியூட் போட்டிருந்தா தயவு செஞ்சு எடுத்துங்க. ரகுபதி பிரதர் நலமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்காங்க தீனா பிரதர். அக்கா நீங்க சொல்லுங்க, மியூட் போடலன்னா நான் சொல்றேன். கோமதி அக்கா தான் மறுக்கா சொல்லிக்கிடுவேன். என்னது படித்தா? என்னத்தை படித்து? பிடித்து.
சொல்லு. நான் சொல்றேன். நாயும் பொண்ணும் ஒண்ணு. நாயும் பொண்ணும் ஒண்ணு. நாயை செயினை போட்டு கெட்டி வைத்திருக்கிறார்கள். நாயை செயினை போட்டு கெட்டி வைத்திருக்கிறார்கள். பெண்ணை தாலி என்று வேலி போட்டு கெட்டி வைத்திருக்கிறார்கள். பெண்ணை தாலி என்று வேலி போட்டு கட்டி வைத்திருக்கிறாங்க. எப்படி அக்கா, எப்படி இருக்கு? இல்லை தீனா, தீனா நான் இனிதான் சாப்பிடணும். நான் அம்மா, அப்பா, ஆடுகள் மற்றும் இரு மாடுகள் அனைவரும் நலமே. ஓ சூப்பர். ஏன் ரகுபதி தம்பி இன்னும் நீங்க சாப்பிடாம இருக்கீங்க? அன்பக்கா கவிதையை கேட்டீங்களா? விஜிமா நான் லைவில் இருக்கிறேன், பாட்டு கேட்க முடியாது, கமெண்ட் பார்க்க முடியாதா? அப்படி ஒரு விவேதம் எனக்கு 2லிருந்து 4 மணி வரை. ஆஹா, எப்படினாலும் என் லைவுக்கு வந்து இதெல்லாம் சொல்லணும். ஐயோ கவிதை கவிதை எப்படி அக்கா நல்லா இருக்கா நல்லா இல்லையா அக்கா சொல்லுங்க அக்கா. நான் எப்படிலாம் யோசிச்சிருக்கேன் பாத்தீங்களா? நீ விஜி சிஸ்டர் அப்படின்னு. எல்லாரும் எதுக்கு அழுறீங்க? இதுக்கு பேர் தான் ஆனந்த கண்ணீரோ? விஜிமா தயவு செய்து என்னை யாரும் தேடாதீங்க. ஐயையோ அப்படிலாம் இல்லை, நாங்களாம் தேடுவோம். ஏன்னா என் கவிதையை கேட்கறதுக்கு ஆள் வேணுமே. நான் எங்கேயாவது போய் மொட்டை கிணத்துல குதிக்கிறேன். அக்கா மொட்டை கிணத்துல குதிக்கிறேன். தங்கச்சி கவிதை நல்லா இருக்கா? பாட்டு பண்ண நல்லா இருந்துச்சா? எப்படி அக்கா நல்லா இருக்கா? நாயும் பொண்ணும் ஒன்றா? ஒன்றுதான். நன்றி. ஒரு உள்ளவர்கள் தெய்வங்கள். ஏன் இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க? செந்தில் அண்ணா, வனிதா புஜ்ஜி சிஸ்டர் அப்படின்னு வணக்கம் அப்படின்னு சொல்லுங்க. என்னையும் யாரும் தேடாதீங்க. ஐயோ அக்கா, என் லைவுக்கு வந்துட்டு நீங்களாம் இப்படி சொல்லலாமா? வனிதா புஜ்ஜி சிஸ்டர் ஹாய் அப்படிங்காங்க. மைக்கேல் தம்பி சிரிக்காங்க. செந்தில் அப்படிங்காங்க. செந்தில் வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அன்பு, இதெல்லாம் இதுக்கு பேர் தான்.